Hi viewers, welcome to our YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சவுதி அரேபியாவில் ஆன்லைனில் Absher எப்படி ஓப்பன் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வரையும் நம்ம போயிட்டு Absher மிஷினில் ஃபிங்கர் பிரிண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணி ஆக்டிவேட் பண்ணணும். இப்போ ஆன்லைனில் செல்ஃபாகவே நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆனால் அது பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கணும். உங்களோட இன்கமாவோட எக்ஸ்பைரி டேட்டை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டால் மட்டும்தான் இந்த ப்ராசஸை நீங்கள் வந்து பண்ண முடியும். அதை எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் Absher நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அந்த பேஜ் வந்து எப்படி தான் இருக்கும். அந்த பேஜை நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களோட இன்கம் ஐடி நம்பர் கேட்கும். அதை கீழே உங்களோட மொபைல் நம்பர், அதாவது நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு நீங்கள் வாங்கின உங்களோட ஓனர் நம்பரை தான் நீங்கள் அங்கே யூஸ் பண்ணணும். தேர்டு வந்து ஆக்டிவில் இருக்க இமெயில் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களோட யூசர் நேம் கேட்கும். நீங்கள் வந்து ஃபஸ்ட் லெட்ரு கேபிட்டலாகவும் செகண்ட் லெட்ரு ஸ்மாலாகவும் அதுக்கப்புறம் எனி நம்பர்ஸும் நீங்கள் போட்டு யூசர் நேம் க்ரியேட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு கீழே பாஸ்வேர்டு அதே மாதிரி க்ரியேட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பாஸ்வேர்டை வந்து கன்ஃபர்மேஷன் பண்ண சொல்லும். திருப்பியும் அந்த க்ரியேட் பண்ண பாஸ்வேர்டை கீழேயும் போட்டுக்கோங்க. கீழே அதுக்கப்புறம் வந்து லாங்குவேஜ் வந்து செலக்ட் பண்ண சொல்லும். அதில் வந்து இங்கிலீஷ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து இமேஜ் கோடு ஒன்று காட்டும். அந்த நம்பரை வந்து அப்படியே பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அக்செப்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு வெரிஃபிகேஷன் கோடு வந்து வரும். அந்த கோடை நீங்கள் அதில் ஃபில் பண்ணிக்கோங்க. கீழே ரிஜிஸ்டர்ன்னு இருக்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு பேஜ் வரும். அதில் your ID has been created சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். நம்ம வந்து அக்கௌண்ட்டை வந்து க்ரியேட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. சர்ச் பார் போயிட்டு நஃபாத் ஆப் அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். நான் வந்து ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கனால நான் இப்போ ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஆப்போட இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு கீழே நீங்கள் செட்டிங்ஸுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் Absher செல்ஃப் சர்வீஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு ஆப்ஷனாக activate your national digital identity அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
உங்களோட ஃபஸ்ட்டு நீங்கள் போட்டிங்கள இன்கம் ஐடி நம்பர், அந்த ஐடி நம்பரை வந்து இதில் ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் அதே மாதிரி ஃபஸ்ட்டு போட்டிங்கள க்ரியேட் பண்ணிங்கள்ல பாஸ்வேர்டு, அதை வந்து இதில் டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான வெரிஃபிகேஷன் கோடு ஒன்று வரும், அதையும் பார்த்து ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட இன்கமோட எக்ஸ்பைரி டேட் வந்து கேட்கும். அதில் வந்து ஹிஜ்ரிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட டேட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டால் மட்டும்தான் இந்த அக்கௌண்ட்டை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபேஸை வந்து வெரிஃபிகேஷன் பண்ண சொல்லுவோம். உங்களோட ஃபேஸை வந்து நீங்கள் கிளியராக அதில் காட்டுங்க, அதுவே வெரிஃபிகேஷன் வந்து ஆகிடும். நெக்ஸ்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. Your Absher account has been successfully activate ஆகிடுச்சு. அதாவது உங்களோட அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேட் ஆகிடுச்சு. இதை 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் வந்து அப்சரோட அஃபிஷியல் பேஜ்க்கு வந்து போகணும். அதில் போயிட்டு நீங்கள் திருப்பி லாகின் பண்ணிக்கோங்க. உங்களோட ஐடி நம்பரையும் பாஸ்வேர்டையும் போட்டு லாகின் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு திருப்பி ஒரு வெரிஃபிகேஷன் கோடு ஒன்று வரும், அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. Welcome to Absher e service அப்படின்னு வரும். ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் உங்களோட ஐடி நம்பர் இருக்கும். நீங்கள் வந்து ஆக்டிவில் இருக்க இமெயிலில் வந்து அதில் ஃபில் பண்ணிக்கணும். அதே மாதிரி நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு ஓனாக வாங்கின மொபைல் நம்பரை நீங்கள் அதில் ஃபில் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு ஓகேங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு welcome to Absher இ சர்வீஸ்னு ஒரு பேஜ் வரும். Your profile was created successfully in portal அப்படின்னு வரும். அப்படின்னு வந்துருச்சுன்னா நம்ம வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டோம், 100% வந்து ஓப்பன் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். திருப்பி நீங்கள் ஓப்பன் பண்ணணுன்னா யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிங்கனாவே போதும். இது மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.